அதே போன்று இன்றைக்கு அந்த உள்நாட்டு விமான நிலையம் இன்றைக்கு பன்னாட்டு விமான நிலையங்களாக மாற்றக்கூடிய விரிவாக்க பணிகள் இன்றைக்கு நடைபெறும் பொழுதும் கூட அந்த விரிவாக்க பணிக்கும் நம்மளுடைய தேவேந்திரகுல வேளாளர் சமூகங்களுடைய நிலங்களும் குடியிருப்புகளும் காலங்காலமாக தலைமுறை தலைமுறைகளாக அங்கே வாழ்ந்து வந்த வீடுகளை நாம் விட்டு கொடுக்கின்றோம். அப்படி நாம் விட்டு கொடுக்க முன்வருகின்ற பொழுது இந்த அரசாங்கம் இந்த மக்களினுடைய நிலத்திற்கும் வீடுகளுக்கும் ஒரு உரிய இழப்பீட்டை கூட அவர்கள் கொடுக்காமல் பல பத்தாண்டுகளுக்கு முன்னால் நிர்ணயிக்கப்பட்ட இழப்பீட்டு தொகையையும் அதே போன்று வீடுகளுக்கு மாற்று குடியிருப்புகள் கூட கட்டி கொடுக்க முன்வராமல் திடீரென்று புல்டோசரை கொண்டு போய் இடிக்க முற்படுவது என்பது எங்களை பொறுத்தவரை உத்தரப்பிரதேசத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய RSS முன்னாள் பொறுப்பாளர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் முதல்வராக இருந்து கொண்டு அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் வழக்கிலே சிக்குகின்ற பொழுது அந்த வழக்கை நடத்தி முடிப்பதற்குள் அவர்களுடைய வீடுகளை, குடியிருப்புகளை, வணிக இடங்களை எல்லாம் புல்டோசரை கொண்டு இடித்து வருகிறார்.
இதாடி தேடுறேன்.
இது உச்சநீதிமன்றமே இது தவறானது என்று கூறிய பிறகும் சமீபத்தில் கூட இடிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு ஆரிய இந்திய மாடலினுடைய அரசாங்கம் இஸ்லாமியர்களை எப்படி வெறுப்புணர்வு கொண்டு இடிக்கின்றதோ அதே போன்றுதான் இன்றைக்கு திராவிட மாடல் அரசாங்கமாக இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கமானது இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஏறத்தாழ கடந்த 4-5 ஆண்டு காலமாக தென் மாவட்டங்களே தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். இந்த படுகொலையை கண்டித்து பல முறை பல இடங்களில் போராட்டங்களும் நடத்தி அதை தடுக்க வேண்டும் என்று நாம் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்றோம். இன்றைக்கு வரைக்கும் தடுத்த பாடில்லை. அதே போல தலைவர்களை பொய் வழக்கிலே கைது செய்து சிறையில் அடைத்து வருகிறார்கள். அவர்களை விடுதலை செய்த பாடில்லை. சரி, இப்படிதான் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு காலங்காலமாக சேகரித்து சிறுக சிறுக சேகரித்து வாங்கப்பட்ட நிலங்களை, சிறுக சிறுக சேகரித்து கட்டப்பட்ட குடியிருப்புகளை இந்த விரிவாக்க பணிகளுக்கு நாம் வழங்க முன் வருகின்ற பொழுது ஒரு கௌரவமான குடியிருப்பை வாழ்க்கையை வாழ்வதற்கு அந்த வாழ்வாதாரத்தை உத்தரவாதம் செய்வதற்கு இந்த அரசாங்கங்கள் முன் வரவில்லை என்று சொன்னால், உரிய கால அவகாசம் கூட கொடுக்காமல் கட்டிடங்களை இடிப்பதற்கு வருகிறார்கள் என்று சொன்னால், யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு என்பதை நாம் உணர வேண்டும். அது மட்டுமல்ல, இதே மதுரை நகரில் இன்னொரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அரிட்டாப்பட்டி என்கின்ற பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டுவதற்கான அனுமதியை ஸ்டெர்லைட்டை நடத்துகின்ற வேதாந்தா குழுமத்தினுடைய ஒரு நிறுவனத்திற்கு ஒன்றிய அரசாங்கம் இப்பொழுது அனுமதி வழங்கி இருக்கிறது. இந்த போராட்டத்தை எதிர்த்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கிளர்ந்து எழுதுகின்ற பொழுது நம்மளுடைய போராட்டத்திற்கான கோரிக்கையை நிறைவேற்றி தர சொல்லி நாம் தேடி சென்று சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது அமைச்சரை. அதே நேரத்தில் அவர் அணுகக்கூடிய முறை வேறொன்றாக இருக்கின்றது. ஆனால் அரிட்டாப்பட்டியில் நடக்கின்ற போராட்டத்திற்கு அவர் தானாக முன்வந்து களத்திலே போய் நிற்கின்றார். உங்களுக்காக நான் இருக்கின்றேன் என்கிறார். சட்டமன்றத்திலே தீர்மானத்தை கொண்டு வருவேன் என்று சொல்கிறார். அதன்படி செய்தும் காட்டியிருக்கிறார். அப்படி இந்த அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அங்கு தானாக ஓடி சென்று வாக்குறுதி கொடுத்து சட்டமன்றத்திலே தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு முயற்சி எடுக்கின்ற அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சின்ன உடைப்பு கிராம மக்களினுடைய கோரிக்கையை பரிசீலிப்பதற்கு என்ன முயற்சி எடுத்திருக்கின்றார்? ஆக தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்குகளையும் வாங்கி கொண்டு அவர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற, அவர்களுடைய கோரிக்கையை கண்டும் காணாமல் இருக்கின்ற அமைச்சர் மூர்த்தி தன்னுடைய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது தான் ஆடாவிட்டால் தான் தசையாடும் என்கின்ற அடிப்படையில் அங்கு ஓடோடி சென்று உதவுகின்றார். உள்ளபடியே நம்மளுடைய மக்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும், அரசியல் ரீதியாக உணர வேண்டும். உங்களுக்காக துன்பங்கள் துயரங்கள் ஏற்படுகின்ற பொழுது யார் உங்களுக்காக வந்து குரல் கொடுக்கிறார்களோ, களத்தில் வந்து நிற்கின்றார்களோ, அவர்கள் பின்னால் தான் நீங்கள் நிற்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் முடிவு செய்து கொள்ளுங்கள். கிராம மக்கள் அமைப்புகள் ஒருங்கிணைந்து விட்டால், மக்களையும் இயக்கத்தையும் கட்சிகளையும் பிரிக்க முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தி விட்டால் இந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். அதன் வரைக்கும் நாம் எந்த விதமான பாகுபாட்டு சிந்தனைகளுக்கும் எந்த விதமான கருத்து முரண்பாடுகளுக்கும் இடம் கொடுக்காமல் ஒற்றுமையாக போராடுவோம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.